வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த ஐந்தாண்டுகளாக நான் ஆயிரத்தி எட்நூறு பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த jothidasathgurujimehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஓப்பனிங்கே நல்லா தானங்க இருக்குது, ஏன் அழுவுறீங்க? உடல்நலம் பாதிப்பு ஏற்படும், உச்ச எச்சரிக்கையாக இருங்க. இந்த காலகட்டம் ஃப்ராக்சர் ஏற்படும், விபத்து ஏற்படும், மரணகண்டம் ஏற்படும். பொருளாதாரத்தில் உயர்வான ஒரு நேரத்தை சொல்கிறேன். அது ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல பொருளாதார உயர்வு வருது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் பெண் ஆண்களுக்கு கைகூடி வரும் காலம் இது. புத்திர பாக்கியமும் கைகூடி வரும் காலம். ஷேர் பிஸ்னஸில் நல்ல லாபம் பெறலாம். கமிஷன் ஏஜென்சி துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல மாற்றம் வந்து சம்பள உயர்வு இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமுங்க. என்ன காலம்?
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது சோபகிருது வருடம் பங்குனி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் பதினான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை பன்னெண்டு முப்பத்தி நான்கு பி எம் முதல் பதினான்கு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது பி எம் வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்கிற என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம்.
என்ன மிதுனராசி என்பர்களே, ம் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே ஓப்பனிங்கே நல்லா தானங்க இருக்குது. ஏன் அழுவுறீங்க? ஆறுன்ற தொகை பணம் கைக்கு வருது, அடுத்தது ஒன்றுன்ற தொகை பணம் கைக்கு வருது, அப்புறம் என்னங்க? இப்போ முத்தான அஞ்சு பலன் கேளுங்க. வருகின்ற பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு யாருக்காவது தந்தையார் சிக்கா இருந்தால் அந்த நேரத்தில் அவருக்கு கொல்லி போடுறீங்க. தந்தை, தாத்தா, தாய் யாருக்கு சிக்கா இருந்தாலும் கொல்லி போடுற அமைப்பு வருது. அதே மாதிரி இந்த பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் எந்த வம்பு வழக்கிலையும் போய் சிக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு, எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் யாரையாவது வந்து பணம் கொடுத்து அவங்கக்கிட்ட போய் கேட்டிங்கனாலும் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். நீங்கள் யார்கிட்டயா பணம் வாங்கியிருந்தீங்கனாலும் நேராக உங்களை தூக்கி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கட்ட பஞ்சாயத்து. ஆமாம், இப்போல்லாம் போலீஸ் ஸ்டேஷனில் சட்ட பஞ்சாயத்தை விட கட்ட பஞ்சாயத்து தான் நிறைய நடக்குது. ஏன்னா சட்ட பஞ்சாயத்துன்னு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நடக்கக்கூடாது, அது வந்து கோர்ட்டில் தான் நடக்கணும். கட்ட பஞ்சாயத்து தான் போலீஸ் ஸ்டேஷனில் நடக்குது. அது நடக்கும் இப்போ பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. அறுவை சிகிச்சை நடக்கும் சில பேருக்கு. காது மூக்கு தொண்டையில் அறுவை சிகிச்சை நடக்கிறதுக்கு அதிகாரம் உண்டு ஆண் பெண்களுக்கு. பெண்களாக இருந்தால் இந்த நேரத்தில் கருக்கலைப்பு, மாதவிடாய் ப்ராப்ளம் பாவம் ஜாஸ்தியாக வாட்டும், உடல்நலம் பாதிப்பு ஏற்படும், உச்ச எச்சரிக்கையாக இருங்க இந்த காலகட்டம். ஃப்ராக்சர் ஏற்படும், விபத்து ஏற்படும், மரணகண்டம் ஏற்படும். கொஞ்சம் பலவீனமான ஆயுள் உள்ளவங்களை இந்த நேரத்தில் தட்டி தூக்குது. பதினஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆக்சிடென்ட் வழியாக, ரைட், இல்லை நோய் வழியாக. அடுத்ததாக இப்போ ஒரு பொருளாதாரத்தில் உயர்வான ஒரு நேரத்தை சொல்கிறேன். அது ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல பொருளாதார உயர்வு வருது. ஆமாம், உங்களுடைய மூதாதையர் சொத்து நீண்ட நாட்களாக வராதது இந்த காலகட்டத்தில் பைசலாகி லிட்டிகேஷன்லாம் முடிஞ்சு கைக்கு ஒரு சொலையாக தொகை வருது. எட்டுன்ற தொகை இல்லைன்னா ஆறுன்ற தொகை. அது உங்கள் தாத்தா பாட்டனார் உங்கள் தந்தை சொத்தாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு அதிர்ஷ்டமான காலகட்டமுங்க பொருளாதாரத்தில். நெய் நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஃபாரினுக்கு வந்து எஜுகேஷன் லோன் போட்டு அனுப்பணும்னு நினச்சவங்களுக்கு இது நடக்கும். எஜுகேஷன் லோன் பொருளாதாரத்தில் உயர்வான ஒரு நேரத்தை சொல்கிறேன். அது ஏழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நல்ல பொருளாதார உயர்வு வருது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை.
உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். ஏழு கோள்களுக்கு என்று ஏழு பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த ஏழு கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
திருமணம் போன்ற சுப காரியங்கள் பெண் ஆண்களுக்கு கைகூடி வரும் காலம் இது. புத்திர பாக்கியமும் கைகூடி வரும் காலம். சில கருக்கலைப்பில் இருந்தாலும் இறுதியில் இந்த ஏழு மார்ச் இருபத்தி நாலு டு முப்பது மார்ச் இருபத்தி நாலு ஒரு வந்து நல்ல வந்து புத்திர பாக்கியத்துக்கு அமைப்பு உண்டு. அடுத்தது இருபத்தஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ஒம்பது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஷேர் பிஸ்னஸில் நல்ல லாபம் பெறலாம். கமிஷன் ஏஜென்சி துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், நல்ல பொருளாதார உயர்வு கிடைக்கும். பிறகு முப்பது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தி நாலு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெளிநாடு உத்தியோகத்துக்கு போகணும்னு நினச்சவங்களுக்கு இந்த நேரத்தில் விசா கிடைக்குது. கப் சிப்புன்னு வெளிநாடு கிளம்பிடுறீங்க. இது நடக்கும் நடக்கும் நடக்கும். இப்படி மூணு வாட்டி சொன்னால் நடந்தே தீரும். தொழில் வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம், உத்தியோக வளர்ச்சி, உத்தியோக மாற்றம், உத்தியோகத்தில் வந்து சம்பள உயர்வு, இவையெல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலமுங்க. என்ன காலம்? அற்புதமான காலம். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது மட்டும்தான் பதினஞ்சு மார்ச் இருபத்தி நாலு டு இருபத்தி மூணு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆமாம், அதுதான் அடி தடி கலாட்டா கச்சரா விபத்து, நோய் நொடி, ஆப்ரேஷன் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய காலம். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ் நாட்களும் உங்கள் நலன் கருதி கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேல் தருகிறேன். அதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியமும் உங்களை சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மிதுன ராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையிலும் விலாவரியாக கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot sri mehro dot org.